அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஸ்ஹாபிஹில் அஜ்மஈன். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. ரலித்து பில்லாஹி ரப்பம் அபில் இஸ்லாமி தீனம் அபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியா. அல்ஹம்துலில்லாஹில்லதி அலா குல்லி ஹால். எல்லா நிலையிலும் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அவனது திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் இன்னும் மற்றும் அவர் குடும்பத்தார் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள் மற்றும் இந்த உரை கேட்கிற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் சாந்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நான் இப்போ சொல்லக்கூடிய தலைப்பு சுவனத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு அழகாக இருக்கிறது அந்த சொர்க்கம். 25வது அத்தியாயத்தில் 76வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அந்த எவ்வளவு அழகாக இருக்கிறது அந்த தங்குமிடம், எவ்வளவு உன்னதமாக இருக்கிறது அந்த ஓய்விடம் என வர்ணிக்கிறான். இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியாருடைய பண்புகள் என்ன? அந்த 11 பண்புகளை அல்லாஹ் சொல்றான். யார் துன்யாவில் இந்த பண்புகளோடு வாழ்கிறார்களோ உயர்ந்த மாளிகைகள் பெறுவார்கள், மரியாதையோடு மலக்குமாக மரியாதையோடு வரவேற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு வரவேற்பதாக மலக்குமார் ஏற்பாடு செய்திருக்கிறான் அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம கருணையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க, கருணையான ரஹ்மான், இரக்கமுடைய ரஹ்மான் ரப்பை நமக்கு தெரியப்படுத்தி சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுதாங்க. இப்படியெல்லாம் நடந்தால் நம்முடைய பாவத்தை மன்னிக்கா என்று. எப்படின்னாட்டா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நம்மை எப்பவும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நாமும் அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்று ரசூலுல்லாஹ் அவர்கள் நமக்கு மன்னிப்பை பெற்று தருவதற்காக இருக்கிறாங்க. நாம் என்ன செய்தோம்? சோம்பேறிகளாக இருந்து கழிச்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய ரெண்டு இறை விசுவாசிகளிடம் சலாம் சொல்லி நலம் விசாரித்து அல்லாஹை பற்றியும் அவனுடைய தூதரை பற்றியும் பேசி கொண்டிருக்கும் போது மரத்திலிருந்து இலை உதிர்வது போல் அவர்களது பாவம் மன்னிக்கப்படும் என்று சொல்றாங்க. அதற்காக நன்மைகள் எழுதப்படும். பாவம் மன்னிக்கப்படும், அதுக்கு நன்மையும் நமக்கு எழுதப்படுது. இன்னொன்று ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தருக்கு காய்ச்சலோ தலைவலியோ நமக்கு ஏற்பட்டால் அதை சகித்து கொண்டு அல்லாஹ் இதற்காக நன்மையாக தான் இருக்கும், நமக்கு அல்லாஹ் ஏதாவது நன்மைக்கு தான் தந்திருப்பான் அப்படின்னு நம்ம நம்பிக்கை கொண்டு பொறுமையாக சகித்து கொண்டால் ரப்புல் ஆலமீன் அதற்காக நன்மை எழுதுதான். அல்லா இடத்தில் நேரடியாக மன்னிக்கப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னவனாக நம்ம அல்லாஹ்வை நம்பி வணக்கத்துக்குரிய அல்லாஹ் தஆலா தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நம்ம நம்பி அல்லாஹ்வுடைய அடியாரும் தூதரும் ஆகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கை கொண்டோம்னா, நம்ம அவனுடைய அது அவன் என்ன சொல்லியிருக்கானோ அதன்படி வாழ்ந்து சொர்க்கம் நரகம் விதி இவை அனைத்தும் நம்பிக்கை சம்மந்தப்பட்டது. படியுங்கள்னு அல்லாஹ் குர்ஆனை சொல்லுதான், சிந்தனை செய்யுங்கள்னு அல்லாஹ் சொல்லுதான். அல்லாஹ்வை பற்றி முழுமையாக தெரிந்து படித்து அதில் சிந்தனை செய்வது, அதன்படி நடந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். அல்லாஹ் இணை வைக்கிறதை வந்து அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டோம்னு சொல்லுதான். அது எப்படி சொல்லுதான்னா, இன்ன ஷிர்க லலுமுன் அலீம், நிச்சயமாக இறைவனுக்கு இணை ஏற்படுத்துவது மாபெரும் அநீதியாகும். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து பாதுகாக்கின்ற படைப்பாளனுடைய எச்சரிக்கை இது. இணை கற்பிப்பது மாபெரும் பாவம் அப்படின்னு எச்சரிக்கை. அந்த பாவத்தை செய்தனால் ஏற்படும் விளைவுகள் என்னன்னா, நம்மளோட நன்மைகளை கூட அழிந்து போயிருமா. இணை வைக்கிறது மட்டும், இணை வைக்கிற பாவத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன், அது தவிர அனைத்தையும் நான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதனால இணை வைக்காதவர்களாக நம்ம சின்ன சின்ன விஷயத்துல கூட இணை வைக்காம வாழணும். அடுத்தது வந்து அல்லாஹ் எதற்கு நன்மையை வைத்துள்ளாம்னா, இபாதத்து மட்டும் நம்ம குர்ஆன் ஓது தொழுவதும் இந்த மாதிரி இபாதத்துல மட்டும் நம்ம சொர்க்கம் போயிடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. பிறர் நலத்துல அக்கறை கொள்வங்களுக்கு தான் அக்கறை கொள்ளணும். நம்மளோட நம்ம நம்ம நன்மை நம்மளோட முடிஞ்சிரும், நம்ம வீட்டோட நம்ம வேலையை நம்ம தொழுதுகிட்டு வணங்கிட்டு இருந்தா மட்டும் பிறர் நலத்தை எப்படி நம்ம யோசிச்சு செயல்பட முடியும்? அதனால அல்லாஹ் என்ன சொல்லுதான், நீங்க பிறர் நலம் நாடணும். அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நமக்கு துன்பம் ஏற்பட்டால் அல்லாஹ்வை நிந்திக்கும் மக்களாக இருக்கக்கூடாது. பொறுமையோடு சகிப்போடு இருக்கணும். அதிகம் அந்த அடுத்த ஏற்பாடு என்ன சொன்னாங்கன்னா, வேளன் திங்கள் நோன்பு வைக்கும் மக்களுக்கு இறைவன் பொது மன்னிப்பு தருகிறான். இவ்வளவு ஏற்பாடு செய்து வைத்த அல்லாஹ் நம்மை மன்னிக்கக்கூடியவனாக இருக்குவான். அவனுக்கு நிகராக இணை வைக்காமல் வாழணும். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க செய்பவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பு ஏற்றுக் கொள்வேன் என்று சொல்கிறான். சிறு சிறு நன்மையால் நாம் திருப்திப்பட்டு கொள்கிறோம். வீட்டிலே முடங்கி விடாமல் நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்களாக நம்ம ஒவ்வொருவரும் இருக்கணும். அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் வயிறு நிறைய உண்பவன் ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்க மாட்டான் என்று சொல்றாங்க ஹதீஸு. இவ்வாறு நாம் ஒரு செய்தி கேட்டாலும் அதை மற்றவர்களுக்கு அதை சொல்லுதமான்னு சிந்திக்கணும். நாலாவது அத்தியாயத்தில் 31வது வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், உங்களுடைய பெரும் பாவங்கள் பட்டியலிடப்படுகிறது. நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சியவர்களாக வாழ்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்கிறான். நீங்கள் இறை அச்சத்தோடு வாழ்ந்தால் உங்கள் சிறு பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாவங்களுக்கு அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விட்டு அந்த பாவத்தை இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று மன்றாடினால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இணை வைப்பு என்றால் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? சிலைகளை வணங்குவதுதான் இணை வைப்பு என்று நினைக்கிறோம். இல்லை, சில என்று எல்லா இடத்திலும் இணை வைப்பு, இன்று எல்லா இடத்துலையும் இணை வைப்பு. நேரம் பார்ப்பது, நல்ல நேரம் கெட்ட நல்ல நேரம் பார்ப்பது, வாஸ்து பார்ப்பது, குழந்தைகள் மூலம்தான் பறக்கத்து வந்தது, இந்த குழந்தை மூலமாக தான் எனக்கு நான் வசதியானே அப்படின்னு சொல்றது. டாக்டரிடம் இந்த டாக்டர்கிட்ட காட்டினால கைராசி டாக்டர், அதனால தான் என் குழந்தைக்கு குணமாச்சு அப்படின்னு சொல்றது. கொலை, விபச்சாரம், குழந்தைகளை கொலை செய்கிறது, கண்ணு செய்யும் விபச்சாரம், வட்டி, கண்ணு செய்து விபச்சாரம், கை செய்த விபச்சாரம் எல்லாமே இந்த செல்போன் தான். இந்த போன் இன்னைக்கு கையிலேயே இருக்குது. விபச்சாரம்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது வேற விஷயம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு இந்த கண்ணு மூலமாக அந்த போனில் தேவையில்லாத பார்க்குறதும் அதுக்கும் அல்லாஹ் குற்றம் பிடிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தொடர் அந்த அத்தனையும் வந்து நம்ம தவிர்த்து வாழணும். அல்லாஹ் மேலே தொடர், அல்லாஹ்வுடைய குரான் மேலே தொடர்பு வச்சு நம்ம அதிகமாக வீட்டில் குரான் ஓதி பறக்கத்தை ஏற்படுத்தணும். அந்த வீட்டில் தான் பறக்கத்து கிடைக்கும். குழந்தை பிறந்தா என்ன செய்தோம், இந்த குழந்தையால பறக்கிறதுக்கும் அல்லாஹ் நாடாமல் எந்த நன்மையும் யாருக்கும் நடக்காது. அவை நாடாமல் எந்த தீமையும் யாருக்கும் ஏற்படாது என்று உறுதியாக இருக்கணும். உறுதியான ஈமானோட இருக்கணும். இன்னைக்கு இணை வைப்புல 7 இணை வைப்பு இருக்குது. நாம் யாரையாவது பேசியிருப்போம், யாரையாவது இப்போ எது மாதிரி சேர்ந்து நினச்சிருப்போம், அவங்க அப்படியா இப்படின்னு நினச்சிருப்போம், யாரையாவது பேசுறதை கேட்டிருப்போம். இதற்கான மன்னிப்பு தான் சின்ன சின்ன மன்னிப்பு. இந்த இணை வைத்துல அல்லாஹ் இதெல்லாம் சின்ன இதெல்லாம் இந்த மாதிரி பேசியிருந்தா கூட அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு இனிமேல் செய்ய மாட்டோம்னு மன்னிச்சா மன்னிக்கக்கூடியவனா இருக்கலாம். ஆனால் பெரிய இணை வைப்பிலிருந்து நம்ம கண்டிப்பாக விலகி இருக்க வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகம் இனிமையானதாகவும் பசுமையானதாகவும், இந்த உலகம் வந்து இனிமையானதாகவும் பசுமையானதாகவும் இருக்கும். இது வந்து உலகத்துல யாரு உலகத்திலேயே யாரு வந்து நிம்மதி அடைகிறாங்களோ அவங்களுக்கு மறுமையை கொண்டு நான் சோதிப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அதனால நம்ம என்ன செய்யணும், இந்த உலகம் வந்து நமக்கு ஒரு சோதனை கூடம் அப்படின்னு சொல்லி இந்த சோதனை கூடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம அதிக அதிகமாக இந்த உலகத்துல இந்த உலகம் இனிமையானதாகவும் பசுமையானதாகவும் ஆகும். அதில் உங்களை அல்லாஹ் பொறுப்பாளர்களாக ஆக்கி நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்று பார்க்கிறான். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லீம்ல 5292வது ஹதீஸாக இருக்கு. அப்புறம் யௌமலா தம்லிகு நஃப்சும் லி நஃப்ஸின் ஷைஆ வல் அம்ரு யௌமைதின் லில்லாஹ். அந்த மறுமை நாளில் ஒரு ஆத்மா மற்ற ஆத்மாவுக்கு எதுவும் செய்ய சக்தி வராது. அப்பேற்பட்ட நாளை நம்ம சந்திக்க இருக்கிறோம். அது நம்ம இணை வைக்கிற பெரிய பாவத்திலிருந்து விலகி இருந்தால் மட்டும்தான் நமக்கு அல்லாஹ் வந்து வேற நன்மையான விஷயத்துல நம்ம செயல்படுறதுக்கு அல்லாஹ் நமக்கு கருணை காட்டுவான். யாருக்கு நலவு நாடுதானோ அவங்கள நன்மையான விஷயத்தின் பக்கம் அல்லாஹ் கொண்டு செல்லுவான். பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அன்றைய தினம் அதிகாரம் முழுவதும் அன்றைய அதிகாரம் முழுவதும் அன்றைய தினம் அல்லாஹ்வுக்கே. 82வது அத்தியாயத்துல 19வது வசனம்.
அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் அல்லாஹ் அப்படின்னு சொன்னா ஆயிஷா அவர் அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸு. நற்செயல்கள் நீங்கள் ஆயிஷா அறிவிக்கிறார், என்னிடம் ஒரு பெண் அமர்ந்திருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். யார் இந்த பெண் என்று கூறிவிட்டு அவள் அதிகமாக தொழுவது பற்றி புகழ்ந்து கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிறுத்து, நற்செயல்களில் உங்களால் முடிந்தவற்றை செய்து வாருங்கள். அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் சலிப்படையும் வரை அல்லாஹ் சலிப்படைவதில்லை. மார்க்கத்தின் நல்லறங்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது நிரந்தரமாக செய்யும் நற்செயல்தான் என்று கூறினார்கள். புகாரில 43வது ஹதீஸாக இருக்கு. ஆயிஷா எல்லாம் அவங்க அறிவிக்காங்க. ஆனா நிரந்தரமா நம்ம விடாம செய்யற நல்ல அறங்கள் கொஞ்சம் சிறிய அளவா இருந்தாலும் அதை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் அதை செஞ்சு கொண்டு இருக்கணும். அதுதான் எல்லா இடத்துலையும் நல்லறங்கள்ல சிறந்த நல்லறமாக இருக்குது. அதுக்கு என்ன செஞ்சாங்க, வந்து அப்புறம் வந்து ஒரு அப்புறம் என்னன்னாட்டா, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராகவும் அடியாராகவும் இருக்காங்கன்னு சாட்சி கூறிய நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் கவனிச்சு கொண்டிருக்கான். நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய முறைப்படி அஞ்சு வாழ்கிறோம்டா, அஞ்சு வாழக்கூடியவங்களா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கூறுகிறான், நான் என் அடியானை அவனது பிரியத்திற்குரிய இரு பொருட்களை பறித்து கொண்டு சோதித்து அவன் பொறுமை காப்பானேயானால் அவற்றுக்கு பதிலாக சுவனத்தை நான் அவனுக்கு வழங்குவேன். அவனுடைய பிரியத்திற்குரிய இரு பொருட்கள் என்பது அவனது இரு கண்களை குறிக்கும். அறிவிப்பாளர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு. புகாரில் வருது. 5653வது ஹதீஸா இருக்கு. நான் என்ன சொன்னா, அல்லாஹ் சொல்ற மாதிரி நம்ம இந்த உலகத்திலே வாழ்ந்து மறு உலகத்திலே வாழ்ந்து இம்மையிலே மறுமையிலே வெற்றி பெற்று அவன் கண்ணுக்கு தெரியாம வச்சிருக்க அந்த அப்பேற்பட்ட சொர்க்கத்தை நம்ம அடையக்கூடியவங்களாக இருக்கணும். எவர்கள் நம் வழியில் செல்ல முயற்சிக்கிறார்களோ அவர்களை நம் வழிகளில் செலுத்துவோம். நன்மை செய்வதுடன் நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான். 2வது அத்தியாயத்துல 163வது வசனம். மனிதர்களே, உங்கள் வணக்கத்துக்கு தகுதியானவன் ஒரே ஓர் இறைவனே ஆவான். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு எவரும் இல்லை. 87வது அத்தியாயத்துல 10ஆம் வசனத்துல நிச்சயமாக எவர் அல்லாஹ்வுக்கு பயப்படுறாரோ அவர் இதை கொண்டு நல்லறிவை பெறுவார். அல்லாஹ் எந்த விஷயத்தை நம்ம சொன்னோமோ அல்லாஹ் அந்த விஷயத்தின்படி நடக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு கிருபை செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ் எந்த விஷயத்தை நாங்களும் சொன்னோமோ அதன்படி நடக்கிறதுக்கும் பிற மக்களுக்கு நாங்கள் எத்தி வைக்கக்கூடியவர்களாகவும் வல்ல ரஹ்மான் இந்த உலகத்திலே மறுமலத்தை வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக ஆக்குவதற்கு அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மைதீன் மீரா.